குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ ஸ்ரீ குருவே நமகா. குரு பெயர்ச்சி அற்புதமான ராசி பலன்களை ஒவ்வொரு பதிவிலையும் சிறப்பாக ரொம்ப அழகா துல்லியமா பரிகாரத்துடன் சொல்லிட்டு இருக்கோம். இப்ப நம்ம பார்க்க போறது ரிஷப ராசி நேயர்களுக்கு. ரிஷபம் அப்படின்னாவே மிக அற்புதமான மகத்துவமான ராசிங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசியாக வரக்கூடிய ராசி ரிஷபம். ரிஷபம் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வருங்க? பசுமாடு அல்லது காளை மாடு, பசு அப்படிங்கிற ஒரு அமைப்பை வரும். இது வந்து பெண் ராசி அமைப்புல வரக்கூடியது. அற்புதமானவங்க. உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய வாழ்க்கை தரம் எல்லாமே உங்களுடைய குடும்பத்தை சார்ந்த எண்ணங்கள் எப்பயும் உங்களோட குடும்பத்தை சார்ந்தே ஒரு இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம சொல்லலாம். பொதுநலமாக சிந்திக்கக்கூடிய நீங்க ஒரு அற்புதமான தான தர்மம் அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பையும் கொண்டவர்கள். ரிஷபம் அப்படின்னாவே பல பேத்துக்கு உதவக்கூடியவங்க, நல்ல ஒரு பரந்த மனப்பான்மை சிந்தனை இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அப்படி இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, சந்திர பகவான் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய ராசியில் ரிஷபம் மிக முக்கியமான ராசிங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? மேஷத்தில் அமரக்கூடிய குரு, அதாவது ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலையில் பெயரக்கூடிய மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பிரவேசிக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்காரர்களுக்கு என்ன மகத்துவமான பலனை தரப்போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். குரு பார்க்க கோடி நன்மை. குரு பகவான் பார்க்கும் பொழுது எந்த பாவத்தை பார்க்குதோ, எந்த இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்போட பலனை எடுத்துதான் நம்ம பரிகாரமாகவும் உங்களுடைய வாழ்க்கை தரத்திற்கு இந்த குரு பெயர்ச்சி, அதாவது ஆண்டு பெயர்ச்சியாக வரக்கூடியது குரு பகவான். நான்கு ஆறு எட்டு அப்படிங்கக்கூடிய பாவத்தை பார்க்குதுங்க உங்களுடைய ராசியிலிருந்து. அப்ப ரிஷபத்திலிருந்து நான்காம் பாவம்னு சொல்லக்கூடிய சிம்மத்தையும் துலாமையும் தனுஷையும் பார்வையாக சுப பார்வையாக இருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீடு, வண்டி, வாகனம், உங்களுடைய குடும்ப பொருளாதாரம், குடும்பத்துல என்னென்ன விருத்தி இனிமே நடக்குமோ அத்தனை நடக்குங்க. அம்மாவுக்கு உடல் நோய் அல்லது நரம்பு நோய் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாகும். உடல்நிலை நல்ல ஒரு அமைப்புக்கு, தாயாருடைய உடல்நிலை சுகமா வரக்கூடிய அமைப்பு, நோயிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு நீங்க ரிஷபராசிக்கு இருக்குதுங்க. ஏன்னா குரு பகவான் கடகத்துலதான் உச்சம் பெறார். அதனால கடகத்துல பனிரெண்டாம் இடத்துல உச்சம் பெறது உங்களுடைய மூன்றாம் பாவமாக இருக்குது. நான்கு அப்படிங்கிறது சிம்மம், அதை பார்க்கக்கூடிய அமைப்பு உங்களுடைய குடும்பத்துக்கு விருத்தி அப்படிங்கிறத சொல்லலாம்.
ஏன்னா பனிரெண்டில் மனைவி அதை மறைந்து மனைவிக்கோ குழந்தைக்கோ ஏதாவது ஒரு சுப செலவை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருந்து இனிமேல் ஒரு சுபிக்ஷத்தை தரக்கூடிய முழு சுபராக குரு பகவான் உங்களுக்கு பயணிக்க போகிறார். அப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி வந்து பார்வையிடுகிறார் குரு அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கணும். பனிரெண்டாம் பாவம் குரு இருந்தா ஆன்மீகம் அல்லது யாத்திரை மாதிரி போகிறது, ஒரு கோயில் போய் போயிட்டு வர்றது. நீங்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும், ஸ்தலத்துக்கு போகணும், பரிகாரம் வச்சிருப்பீங்க, நேர்த்து கடன் வச்சிருப்பீங்க, நான் இந்த இதை செய்யறேன், இன்னும் நமக்கு அதை செய்யக்கூடிய காலம் வரலைன்னு கூட வேண்டி பிரார்த்தனை வச்சிருக்கக்கூடிய அந்த நேர்த்து கடன் எல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சியை நீங்க பயன்படுத்திக்கலாம். நோயிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்புக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். ஏன்னா குரு அருள் உங்களுக்கு பெரிய திரு அருளா மாறக்கூடிய அமைப்பு. ஓரளவு தீர்வு இருக்குமா அப்படின்னா இருக்குங்க. ஏன்னா குரு பகவான் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு விருத்தியை கொடுத்துறாருங்கும் போது, இப்ப ஆறாம் பார்வையில அப்படிங்கும் போது உங்களுடைய ஆறாம் இடத்தை வந்து பாக்குறாருங்க. அது என்னத்தை செய்யும் அப்படின்னா ருணரோக சத்ரு, அதுல வந்து கிரகங்கள் இருக்குதான்னு நீங்க நல்லா நோட் பண்ணிக்கணும். உங்களுடைய ஜனன ஜாதகத்துல அந்த பாவத்துல குரு பகவான் வந்து பார்க்கக்கூடிய பாவத்தை மற்ற கிரகங்கள் பாவ கிரகமோ அல்லது சுபகிரகமோ இருக்குதான்னு நீங்க நோட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அது கொஞ்சம் விரயத்தையோ அல்லது விபரீத விஷயத்தையோ கொடுத்துரும். ஏன்னா அவர் விருத்தி பண்ணக்கூடியவர். அப்ப வாரா கடன் வரக்கூடிய அமைப்பும் அல்லது இனிமேல் கடன் வாங்கக்கூடிய நிலையையும் கொடுத்துரும். கடனுங்கிற பார்க்கக்கூடிய ஆறாம் பாவம் நோய் சத்துருஸ்தானம். அப்ப எதிரிகளிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பும் அல்லது புதுசா ஏதாவது சண்டை சச்சரவோ அல்லது ஒரு விரோதம் பாராட்டக்கூடிய அமைப்புலையும் கொஞ்சம் தள்ளப்படக்கூடிய நிலைப்பாடும் ஏற்படும். அதே போல எட்டாம் இடம் அப்படிங்கும்போது ஆயுள் ஆரோக்கியத்தை கவனமா பார்த்துக்கணும். உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய கோச்சார கிரகமும் குரு பகவானுடைய கோச்சார கிரகமும் பனிரெண்டாம் இடத்தில் குரு ராகுவோட சேர்ந்து இருக்கறனால கண்டிப்பா அயன சயனம்னு சொல்லக்கூடிய தூக்கம் கொஞ்சம் கெட்டு போயிருங்க. நிறைய உங்களுக்கு கனவுகள் வரும், புரண்டு புரண்டு படிப்பீங்க. ஏதாவது ஒரு சிந்தனை நைட்ல வந்து உட்காந்து யோசிக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். எந்த விஷயம் எதுல இருந்தாலும் கடன் வாங்காதீங்க. அதிக முதலீடு போட்டு எந்த தொழிலும் செய்யாதீங்க இந்த ஓராண்டு காலம். அதே போல குரு பயிற்சிங்கிறது ஒரு வருட காலமாக இருந்தாலும் சனிங்கிற தொழில் ஆயுள்காரகனுடைய அமைப்பை எடுத்துதான் நம்ம முழு பலனை இந்த ஆண்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அதே போல விரயம் அப்படிங்கும் போது பன்னிரெண்டாம் பாவம் குரு குழந்தைகளுக்காக கல்விக்கோ அல்லது மேற்படிப்புக்காக அல்லது புதிய கல்லூரில சேஞ்ச் பண்றோம், இந்த காலேஜ்ல இருந்து அந்த காலேஜ், இது மாதிரி விரயமாக கல்வி சார்ந்து குழந்தை சார்ந்து நடக்குங்க. சுபவிரயமாகவும் நீங்க செஞ்சுக்கலாம். ஏன்னா குருங்கிறது சுபம். அப்ப சுபவிரயமாகவும் நீங்க இதை செய்யக்கூடிய அமைப்பு. பன்னிரெண்டாம் பாவ குரு விதியால் மதிகொண்டு வெல்ல வேண்டிய அமைப்பு. விதி கொண்டுனா எப்படிங்க, நம்ம விதி இதுதான், இப்ப வந்து உக்காந்துட்டார், அதை மாத்த முடியாது. அப்ப நம்ம புத்தியோடைய கூர்மையை கொண்டு இப்படி இந்த மாதிரி செஞ்சுக்கலாம்னு திட்டமிட்டு செய்யக்கூடிய அமைப்பு. நம்மளுடைய நோயா இருந்தாலும் சரி, கடன்லையா இருந்தாலும் சரி, மற்ற ஒரு தொழில் விரயமாக இருந்தாலும் அதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அப்ப ஆயுள் ஆரோக்கியம் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக நீங்க ஏதாவது ஹோம பிரீத்தி மாதிரி செஞ்சுக்குங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு சிம்மம்ங்கிறது நெருப்புக்காரக தத்துவம். அப்ப ஒரு சில சூட்சுமத்தோட தான் இந்த அமைப்பை நம்ம சொல்றோம். அப்ப நீங்க ஹோம பிரீத்தி மாதிரி இப்ப வீடுன்னு வச்சுங்களேன், ஒரு வீட்டுல பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை ஹோம பூஜை, கணபதியோ அல்லது வாஸ்து ஹோமமோ போட்டுக்கணும். இதெல்லாம் வந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு தடவை குரு எந்த இடத்துல வருதோ கும்பாபிஷேகம் ஒரு கோயில்ல பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பன்னிரெண்டாம் ஆண்டு வரும்போதுதான் மீண்டும் கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. இதனாலதான் குரு பார்க்க கோடி நன்மை, கோபுர தரிசனம்லாம் சொல்றதெல்லாம் நன்மைக்கு இதுதான். ஏன்னா அந்த குருவுக்கு அத்தனை வலிமை உண்டு. ஏன்னா சுபகாரகத்துவம்ங்கிறக்கூடிய நல்ல விஷயம் எல்லாம் செய்யக்கூடியவர், அனுகிரகம் தரக்கூடியவர் யாருன்னா குருதான். அந்த குரு நல்ல நிலையில இருந்துட்டாவே ஒரு ஜாதகத்துல அவங்களுக்கு வீடு, வண்டி, வாழ்க்கை, குடும்ப வாழ்வு, அதே போல அவங்களுடைய தொழிலு, குழந்தை பாக்கியம் எல்லாமே சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லைங்க. ஆயுள் நல்லா இருக்கணும். ஆயுள் நல்லா இருக்குன்னா குருவும் சனி பகவானும் நல்ல இடத்துல இருக்கணும். பத்தாம் இடம் நல்ல இடத்துல இருந்தா அவங்களுக்கு ஆயுள் நல்ல ஒரு அமைப்புல இருக்கும். அப்ப உங்களுடைய ரிஷப ராசிக்கு குரு பகவான் எட்டும் பதினொன்னுக்கும் உடையவர். அவர் வந்து அஞ்சாம் பார்வையாக உங்களுடைய நாலாம் இடத்தையும் ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும் பார்க்கறாரு. இந்த மாதிரி பார்வைங்கிறத வச்சுதான் நம்ம கால்குலேட் பண்ணி இந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். ஒன்பதாம் பார்வையாக உங்களோட எட்டாம் இடத்தை பார்க்கறாரு. அதனாலதான் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தா உடனடியா டாக்டர்கிட்ட போய் காமிச்சுக்குங்க. நல்ல ஒரு மருத்துவரை பார்த்து நீங்க பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா அது சில விஷயங்கள் வந்து குரு வந்து அதிகப்படியா கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. கொடுக்கல் வாங்கல்ல கடன் கொடுக்குறீங்க அல்லது வாங்குறீங்கன்னா ஜாக்கிரதையா வாங்குங்க. பாண்டு பத்திரத்துல நீங்க பத்திரத்துல எல்லாம் கையெழுத்து போடும்போது கவனமா நீங்க கையாளணும். ஏன்னா நம்மளுடைய கோச்சார கிரகங்கள் சரியில்லாத போது ஏதாவது நீங்க உங்க புத்தி தடுமாற்றத்தினால செய்யக்கூடிய செயல்பாடு நம்ம குடும்பத்தையே பாதிக்கும், உங்களை மட்டும் கிடையாதுங்க. அப்ப வருமானம் மட்டும் கிடையாதுங்க, நம்ம ஒரு மன உளைச்சலுக்கும் சேர்ந்து தள்ளப்பட்டுருவோம். அதனால கவனமா இருக்கக்கூடிய அமைப்புக்கு ரிஷப ராசி நீங்க கவனமா இருக்கணும். இந்த குரு பெயர்ச்சியில நான் என்னங்க பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவன் கோயில அதுவும் பிரதோஷத்திற்கு நந்தி பகவானுக்கு சந்தனம் வாங்கி சாத்துங்க. ஏன்னா சந்தனம் மஞ்சள் இந்த காரகத்துவம் எல்லாம் குருவுடைய ஆதிக்கம், மகாலட்சுமி யோகம். அப்ப சந்தனத்தை வாங்கி நந்தி பகவானுக்கு அபிஷேகத்துக்கு பிரதோஷ காலத்துல கொடுங்க. அதுவும் இந்த வருடம் வியாழக்கிழமை சனிக்கிழமை எந்த பிரதோஷம் வருதுன்னு பார்த்து அப்ப நீங்க ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அது அந்த பிரதோஷ காலத்துல நீங்க சிவன் கோயில போயிட்டு உட்காந்துருங்க, தியானம் பண்ணுங்க, தீபம் ஏத்தி நெய் தீபம் ஏத்தி வழிபாடு எடுங்க. அப்ப சகல தோஷமும் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். திருப்பட்டூர் போய் மஞ்சள் பொடி வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுத்து உங்க ஜாதகம் இருந்தா கூட கொண்டு போய் வச்சு வழிபாடு எடுத்துட்டு வாங்க. வியாழக்கிழமை போயிட்டு வாங்க. பொதுவாக ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னா குருவுடைய பாதத்துல வச்சு நவக்கிரகத்துல இருக்கிற குரு கிட்ட வச்சு நம்ம அதை குரு பிரீத்தின்னு அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு நம்ம ஜாதகத்தை வச்சு சீக்கிரம் நமக்கு திருமண கல்யாண பிராப்தம் உண்டாகட்டும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை செய்யும் பொழுது திருமணம் நிவர்த்தி உடனே உங்களுக்கு சட்டுன்னு கைகூடும். ஆனா கண்டிப்பா ஒரு சின்ன விஷயம், ஒரு எலுமிச்சம்பழ சாதமோ அல்லது மல்லி சாதமோ நீங்க தானம் பண்ணணும். இதெல்லாம் வந்து ஒரு அன்னதானம் அப்படிங்கிறது நம்ம சின்ன சின்ன கர்மாங்கிற விஷயத்த அது குறைச்சு நல்ல ஒரு வினையையும் நல்ல ஒரு தீர்வையும் சுபிக்ஷத்தையும் நன்மையையும் தரக்கூடியது நமக்கு குரு பகவான். அந்த குருவோடைய அருளை எல்லா ரிஷப ராசி நேயர்களும் இந்த KING TV யை பார்க்கக்கூடிய அனைத்து நேயர்களுமே இந்த ஒவ்வொரு ராசிக்கு நம்ம பலன் சொல்லிட்டு இருக்கோம். அதெல்லாம் நீங்க பார்த்து உங்களுடைய பரிகாரம் என்னன்னு செஞ்சு வாழ்க்கையில முன்னேற்றம் அடைஞ்சுக்குங்க. தடுமாற்றமே இல்லாம சஞ்சலமே இல்லாம நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கும். விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்க. ரிஷப ராசிக்காரங்க விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்பது மிக மிக உன்னதம். அது ரோகிணி நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா கேளுங்க, பாராயணம் பண்ணுங்க. வாழ்க்கையில் செல்வ வளம், ஆரோக்கியம் எல்லாமே சோபகிருது வருடம் சொல்லக்கூடிய தமிழ் புத்தாண்டுல அனைவருமே பெற வாழ்த்துக்களை சொல்லி மற்ற ஒரு ராசியில நம்ம சந்திப்போம். வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.